அனைவருக்கும் குருடி சரணங்க. இன்றைய பகுப்பாய்வா காதளவு தந்த மேகத்தினை தன்னளவு எது என்பதனை அளந்து பார்த்த ஒரு மகா புருஷரின் புத்த காருண்யத்தை பற்றி தாங்க இன்றைய பகுப்பாய்வில் நாம் பார்க்க போகிறோம். தன்னால் உணரப்பெற்ற ஒன்றை, தனக்குள் நிலை பெற்ற ஒன்றை பிறர்க்கும் தன் உடலை உருக்கி தானமாய் தந்த ஒரு மகா புருஷரின் வாழ்க்கைதனை போதித்த தத்துவமே கவசமும் குண்டலமுமாக பிறப்பெடுத்தார்னு இந்த உலகத்தில் பறைசாற்றிட்டு இருக்காங்க. தனக்கான கவசம் எது என்பதனை தான் அறிந்த அனைத்து விடயத்தினையும் பிறர்க்கு கவசமாய் தந்து அவனையும் குண்டலமாக மாற்றி காமிச்ச மகா பெரும் புருஷர் தாங்க இந்த பூமியில் அவதரிச்ச கர்ண பரமாத்மா. தனக்கான நியதியில் தர்மம் எதனை நிலைநாட்ட வந்ததுங்கிற ஒரு விஷயத்தில், தர்மம்னா நம்ம பொண்ணு பொருள் நிறைய விஷயத்தை தான் இங்கே தர்மமாக நாம் நிலைநாட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் தன்னால் உணரப்பெற்ற ஒன்றை பிறர்க்கு தானமாய் தரும் பொழுது இப்போ உலகில் காலம் கடந்து பல யுகங்களுக்கும் அப்பேற்பட்ட தர்மம் நிலை பெறுங்கிற ஒரு விஷயத்தை அவர் நிலையாக ஒவ்வொருவருக்குள்ளே போதிக்கணும் தான் ஆசைப்பட்டாருங்க. நிலையானது ஒன்றை, நிலைத்திருக்கும் ஒன்றை, தன் நினைவு எதுவோ அந்நினைவை இந்த உலகம் ஆளட்டும் அப்படின்றதான் தன்னால் இயன்ற ஒன்றை அனைவருக்குமே தரணும்னு அவரும் முற்பட்டாராங்க. இதிகாசங்கள் மாறலாம், இதிகாசத்தின் சுவை என்றும் மாறாதுங்கிற ஒரு விஷயத்திற்காண்டி புயலாய் அவரும் புறப்பட்டாருங்க ஒரு புண்ணிய தேசத்திற்கு. தேவன் கடந்த தேவன் அலைகளாய் அவரும் பல யுகங்கள் கடந்து பல பிறவிகள் கடந்து பதித்த ஒரே ஒரு பிறவியின் ரகசியத்தின் மாபெரும் புத்தம் எதுவோ அதுவே ஒவ்வொருவருக்குள்ளும் பூத்து குலுங்கட்டும். சூரியன் எனும் தேவன் ஒவ்வொருக்குள்ளும் பிறப்பெடுத்தால் போதும், உங்களுக்குள்ளும் குந்தவியாய் ஒருவள் வருவாள், அவளே உனக்காய் பிறப்பின் ரகசியத்தையும் விளக்கி காண்பிப்பான்ட்டு தனக்கான தேகத்தையே அவர் மறைச்சி திரைமறைவில் உலகில் தத்துவத்திற்கு நிலையற்ற ஒன்றை நிலையாக காண்பிக்கணும்னு அவரும் ஆசைப்பட்டாருங்க. ஆயக்கலைகளில் அவரும் மூழ்கி போக தன் கலையை தனக்குள் பின்னால் தனக்கான தாரம் எது என்பதனை அவரும் உணர ஆரம்பிச்சாராங்க. தாய்க்கு பின்னால் தாரம் எனும் மெய்ப்பொருளை அவரும் தனக்குள் உபதேசிக்க பிறர்க்கு தந்தால் போதும் பிறர் தேகம் இந்த உலகிய தத்துவங்கள் அனைத்தையும் அவருக்குள்ளே விளக்கி காண்பிக்குங்கிற விஷயத்தை அவரும் உணர முற்பட்டாராங்க. வாழ்க்கையை எதுவோ அதனை நீ கண்டால் போதும், காவியம் எதனை உனக்குள் உணர்த்த வந்ததோ அப்பேற்பட்ட உத்தமம் முன்னிலும் பிறப்பெடுக்கட்டும், நீயும் ஒரு கவசமாய் மாறி நிற்பாய். கவசத்தில் தரும் தாகத்தினை நீயும் சுவைத்து பார்த்தால் போதும், இவ்வுலகிற்கு நீ வரும் குண்டலியாய் மாறி நிற்பாய். குதூகலம் எது என்பதை நீயும் குளிர்வித்து காண்பித்தாட்டால் போதும், தாகம் தரும் சுவையே தனக்கான சுவையாய் மாறட்டும். வேகம் எதுவோ வேதத்தின் நாதம் எதுவோ தன் நிறைவின் பொருளும் எதுவோ அதுவே உனக்காக மறுயுகமாய் மாறி நிற்கட்டும். அனைவருக்கும் குருடி சரணங்க.